அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இனிமா கொடுக்கறது நல்லதா கெட்டதா, அது எப்படி முறை அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், எந்த ஒரு பழக்கத்துக்கும் நம்ம அடிக்ட் ஆயிடக்கூடாது இல்லையா? இனிமா கொடுக்கலாம், வாரத்துல ஒரு நாள் கொடுக்கலாம், ரெண்டு நாள் கொடுக்கலாம், போக போக மாசம் ஒரு நாள் கொடுக்குற அளவுக்கு வச்சுக்கணும். ஏன்னா மலக்குடல் சுயமா சிந்திச்சு மோஷன் வந்தா தள்ளணும். இனிமா கேன் கொடுத்து கொடுத்து தான் கிளீன் பண்ணோம்னா அது வந்து தவறான பிராக்டிஸ். ஆனா ஒரு முடியாத சூழல்ல எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் ரொம்ப இயற்கை விரும்புற ஆளு அப்படின்னா மாசம் ஒரு முறை எடுத்துக்கணும், தவறு கிடையாது. சரிங்களா? அதான் விஷயம். இப்ப இது எப்படின்னு பார்த்தாங்கன்னா அது எப்படின்னு கேக்குறாங்க பயன்படுத்துற மாதிரி. அதாவது கப்பு இப்படி இருக்கும், ஒரு டியூப் இருக்கும், ஒரு நாசில் இருக்கும். இது ஆசன வாய்க்குள்ள போறதுன்னு வச்சுங்களேன். வந்து குத்திக்கிட்டு டேமேஜ் எல்லாம் பண்ணிடாது. இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா ஷார்ப்பா இருக்காது, ரொம்ப ஒரு வலுவலுன்னு தான் இருக்கும். இன்னொன்னு வந்து அரை லிட்டரு, ஒரு பத்துல இருந்து இருபது வயசு உள்ளவங்களா இருந்தாங்கன்னா ஒரு கால் லிட்டர் தண்ணி எத்தனா போதும். இல்ல கொஞ்சம் கூட உள்ளவங்களா இருந்தா ஒரு அரை லிட்டரு. இதுக்கு மேல நீங்க கொடுக்கணும்னா மருத்துவர் ஆலோசனையோட தான் கொடுக்கணும், அதிகமா கொடுக்குற மாதிரி இருந்தா. சரிங்களா? சோ இதுல தண்ணி புடிச்சுக்கணும், நல்லா இதை வந்து நல்லா உயரப்படுத்திக்கிட்டு இதுல தண்ணி லீக் பண்ணணும், அந்த ஏர்லாம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இப்படி புடிச்சுக்கணும். ஆனா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இந்த நாசிலையும் உங்களுடைய அந்த ஆசன வாயிலையும் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். ஆசன வாயிலையும் லைட்டா கையை விட்டு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும், இதுலயும் தேய்ச்சிக்கிட்டு அப்ப இதை கொஞ்சம் உயரப்படுத்தி அதை ஆணி இருந்தா கூட டாய்லெட்ல நீங்க மாட்டிக்கலாம். இல்லைனாலும் இப்படி கையில புடிச்சுக்கிட்டு ஒரு காலை தூக்கிக்கிட்டு ஆசன வாயில சொருவிட்டு உடனே உருவி வேண்டாம். கொஞ்சம் ஆரம்ப காலங்களில் பிராக்டிஸ் ஆகுற வரைக்கும், ஏன்னா உங்களுக்கு தம் பண்ண முடியாது இல்லையா அந்த தண்ணீர், அதுக்காக. அதுக்கப்புறம் நீங்க பிராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் எடுத்துடலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சிருந்து, இல்ல ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எவ்வளவு முடியுதோ வைங்க. வச்சுட்டு மெதுவா இதை உருவுனீங்கன்னா அப்படியே டாய்லெட்ல அப்படியே உட்காந்துடும். சரிங்களா? இது நல்ல பிராக்டிஸ். ஏன்னா இனிமாங்கிறதுல எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாது. ஏன்னா மலக்குடல் இன்னைக்கு அதிகமா குழந்தைகளுக்கு அந்த புழு வைக்கிறது, மோஷன் ப்ராப்ளம் வர்றது, அந்த மலச்சிக்கல்னால பிரச்சனைகளுக்குலாம் இது அருமையான தீர்வு. மேலும் விவரங்கள் இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக கூட நீங்க வந்து கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாம். இல்ல எங்கேயாவது முகாம்கள் நடத்தினாங்கன்னா அங்க போய் இந்த இனிமா கேன் வாங்கி பயன்படுத்துங்க. இல்லைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கொரியர்ல அனுப்பிச்சுடுறேன். ரொம்ப அருமையான அந்த மாதிரி இயற்கை விஷயங்களை பழகிங்க.